அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ரஷ்யாவிலேருந்தே ஆரம்பிச்சிடலாமே. கொஞ்சம் பரபரப்பாகிடுச்சு. அணு ஆயுதத்தை தொடக்கி வச்சு சொல்லிட்டாரு புடின் அவர்கள். பெரிய அளவுக்கான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கன்ட்டாங்க. எந்த நேரத்துலையும் நம்ம தாக்குதலுக்கு தயாராக இருக்கணுன்றாங்க. நேற்று தான் வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் ஆல்மோஸ்ட் நம்ம இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம், நானும் புடின் அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு தனி இடத்த தேடிட்டு இருக்கிறோம்னு பயங்கரமாக வசனம்லாம் விட்டாங்களே. திடீர்னு இன்றைக்கி என்ன ஆச்சு? இதுக்கெல்லாம் காரணம் கியூ மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக. இங்கே நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள் நேராக ரூட்டை பிடிச்சிட்டு கிளம்பிட்டார் அங்கே ட்ரம்ப் அவர்களை பார்க்குறதுக்கு. அதனால் அங்கே இருக்க சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, ஐரோப்பாவின் பிளவை சரி செய்து விட்டார்களா அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜேடி வேன்ஸ் அவர்கள் அங்கே இஸ்ரேலுக்குள்ள ஒரு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அந்த பயணத்தினால் ஏற்படுகிற விளைவுகள் என்ன, ஹமாஸ் இனி அமைதி திரும்பி விடுமா, காசாவில் இன்னும் பூ உலகில் அமைதி மலர்ந்து விடுமா என்று அந்த ஏரியாவில் பார்த்துட்டு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்னன்னு பேசலாம். நிறைய விஷயங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக அனலைஸ் பண்ண போகிறேன், ட்ரை பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறது முன்பே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் வழக்கமாக வீடியோ கான்ஃபரன்ஸ் வரும். அந்த வீடியோ கான்ஃபரன்ஸில் அவங்களோட இராணுவ தளபதிகள் எல்லாமே பெருசாக பங்கு பெறுவாங்க. அதில் மிக முக்கியமாக அவர் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, டிஃபென்ஸ் மினிஸ்டர் எல்லாத்துக்கும் வந்து இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ஏவுகணைகளோட ஆரம்ப கட்ட பரிசோதனைகள். இது என்ன சொல்லுவாங்கன்னா strategic nuclear I mean force drill அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரில் எக்ஸசைஸ் நார்மலாகவே வந்து போர்க்காலங்களில் பயன்பெறுவதற்காக இது பயன்படுத்துவாங்க. இல்லை எதிரி நாடுகளை அச்சுறுத்துவதற்காகவும் இந்த மாதிரியான போர் பயிற்சிகளை மேற்கொள்வாங்க. அதனால் சண்முகம் அந்த இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாத்தையும் தொடச்சி வச்சு போர் பயிற்சிகள்லாம் பயங்கரமாக கடுமையாக இருக்கணும். நிலத்திலும் நீரிலும் கடலுக்கு அடியிலும் கடலுக்கு மேலேயும் சைடில் ஆங்கிள் எல்லா ஆங்கிளையும் பண்ணிருங்கன்ட்டார். இந்த எல்லா ஆங்கிளும் பண்ணுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து கொஞ்சம் ஐரோப்பா ரொம்ப அத்து மீறி போயிட்டுருக்கிறாங்க. அதனால் பொழந்தரலாமான்ற மாதிரி அந்த தகவலை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இன்று காலையில் கூட யூகே கொடுத்த ஸ்ட்ரோம் ஷேடோ மிசைல்ஸ் அங்கே ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் கெமிக்கல் ஃபேக்ட்ரி மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஆக்சுவலாக கோபம் வந்தால் யூகே மீது தான் தாக்கல் நிகழ்த்தியிருக்கணும். ஆனால் இவங்க உக்ரைன் மீது இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இன்று நடத்திய தாக்குதல் மிக கடுமையான தாக்குதல் என்று சொல்லப்படுகிறது. அதை பற்றி நான் டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதனால் பொழந்தரலாமா சண்முகன்ற மாதிரி. அது இல்லாமல் இன்று அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள் எல்லாமே வந்து கடுமையாக போயிட்டுருக்கு. குறிப்பாக புடினவர்கள் இன்றைக்கி சொன்ன டைலாகும் இதுக்கப்புறம் நான் பேச போகிற டைலாக்கும் நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா ஆல்மோஸ்ட் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா சம்பவம் கரெக்டாக ஈக்குவல் ஆகிடும். இப்போ ஐரோப்பா நாடுகளுக்கு என்ன வேதனை அப்படின்னா, பாருங்கள், தலைநகர் மீது கியூ அதாவது உக்ரைனுடைய தலைநகர் மீது தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க.
அடுத்தடுத்து மிரட்டுறாங்க. அணு ஆயுதத்தை வேறு தொடக்க வை தொடச்சி வைன்னு சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட அணு ஆயுதம் இல்லையா அப்படின்னு இங்கேருந்து கிளம்புறாரு ஒருத்தர். யார்? மார்க் ரூட்டே. மார்க் ரூட்டே அவர்கள் ரூட்டை பிடிச்சி நேராக விறுவிறுன்னு வாஷிங்டனில் போயிட்டு நே யாரை பார்க்குறாரு? அங்கே ட்ரம்ப் அதி ட்ரம்ப்னு பாருங்க, அமெரிக்காவோட அதிபர் ட்ரம்ப் அவர்களை பார்க்குறாரு. தலைவரே, நேட்டோவின் அப்பாவே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? உங்களை அப்பா என்று அழைப்பதற்காக நான் பெருமைப்படுகிறேன் அல்லவா? நீங்கள் திடீரென்று இப்படி ரஷ்யா பக்கம் சாய்வதால் என்னவித நன்மை ஏற்பட்ட போகிறது? பார்த்தீர்களா? மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்பா, எங்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களை உங்களோட இரும்பு கரத்துக்கு ஒரு வேலை வந்து விட்டதுன்ற மாதிரிலாம் அவர் பேச்சு அவரை கொஞ்சம் அப்படியே ஒரு பக்கம் கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக கிளம்பியிருக்கிறார். பார்த்தீர்களா, உங்கள் கண் முன்னே நீங்கள் அமைதி அமைதி என்கிறீர்கள், ஆனால் அவர்கள் தாக்குதல் தாக்குதல் என்று கியூ மீது தாக்குதல் நடத்துகிறீர்களே, இதை பற்றி நீங்கள் ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டீர்களா அப்படின்னு பேசுவதற்காக போகிறாரு. ஆனால் இவர் போகிறதுக்கு முன்னாடியே தகவல் இவங்களா ஒரு கதையை திரிச்சு விட்டுட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து புட்டின் கிட்ட இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை நடத்துறது நிறுத்திட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதனால்? இந்த கியூ மீது நடத்தப்பட்ட தாக்குதல்ன்றாங்க. அதனாலாம் நிறுத்தலை, நேற்றே நிறுத்திட்டாங்க. அது இந்த தாக்குதலுக்கு முன்பே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏன்னா ஹங்கேரி வந்து கொஞ்சம் சேஃபான பிளேஸ் இல்லைன்னு உண உணர்றாங்க. ஐரோப்பாவும் கொஞ்சம் பெருசாக அமெரிக்கா கிட்ட ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதனால் நம்மளுக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கலான்னு கொஞ்சம் யோசனை பண்ணுறா. அது இல்லாமல் இப்போல்லாம் ட்ரம்ப்பு பேச்சு வந்து வெடிஞ்சா போச்சு. அது நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் டேஷை ஃபுல்ஃபில் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நீங்கள் டாஸ்மார்க் பேச்சு வெடிஞ்சா போச்சுன்னு கூட நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிக்கோங்க. அது எப்படின்னாலும் அது கம்பெனி நலன் சார்ந்தது. அதனால் கொஞ்சம் பெருசாக யாருக்குமே நம்பிக்கை வராது. இன்று இந்த சார்ட்டை கூட இப்போ சார்ட்டுன்னு ஒரு டீட்டெயில்ஸ் இது. குறிப்பாக அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி உக்ரைன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் நானூற்றி முப்பத்தி மூணு ஏர் அட்டாக் நடத்தியிருக்காங்க. அதில் இரநூத்தம்பது ஸ்ட்ரைக் வந்து ஆல்மோஸ்ட் யூஏஇ ட்ரை ஸ்ட்ரைக்காக நடத்தியிருக்காங்க. ஆனால் இவங்க நானூற்றி முப்பத்தி மூணில் முந்நூற்றி நாற்பத்தொம்போது டார்கெட்டை வந்து நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. அதில் முந்நூற்றி முப்பத்தி மூணு யூஏஇ வந்து எனிமி தான் முடிச்சிட்டோம். எட்டு வந்து இஸ்காண்டர் கே குரூஸ் மிசைல்ஸ் முடித்து தள்ளிட்டோம். ஆறு இஸ்காண்டர் எம்கேஎன் இருபத்தி மூணு பேலஸ்டிக் மிசைல்ஸை முடித்து தள்ளிட்டோம். Two Kinzhal fifty nine K N sixty nine guided air to surface missiles எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஆல்மோஸ்ட் முந்நூற்றி நாற்பத்தொம்போது பக்கம் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோன்றாங்க. மீதி மற்ற தான் வந்து ஆல்மோஸ்ட் எங்கள் தலைநகர் மீது விழுந்திருக்கிறது பெரிய தாக்குதல். அதில் குறிப்பு என்னென்ன என்ன தெரியுமா சொல்கிறாங்க? கிண்டர் கார்டன் பச்சிளம் குழந்தைகள் சிரித்து மகிழ்ந்து ஓடி ஆடி விளையாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு குண்டு வந்து விழுந்ததாக உக்ரைன் தரப்பில் கடுமையான குற்றச்சாட்டு. ஆனால் ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இன்று நடத்திய தாக்குதல் வந்து உக்ரைனில் ஒரு பிக்கஸ்ட் ட்ரோன் மார்க்கெட் பிளேஸ்ன்றாங்க. ட்ரோன் மார்க்கெட் பிளேஸ் அப்படின்னா இந்த பகுதியிலிருந்து தான் உக்ரைனுக்கான டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அப்புறம் அவங்களுடைய டெக்னிக்கல் ஸ்பேசஸ், அப்புறம் கான்டென்ட் இன்ஃபர்மேஷன், அப்புறம் டிசைன் டாக்குமெண்ட், ஒட்டுமொத்தமாக அந்த ட்ரோனுக்கான எல்லா விதமான ஒரு முக்கிய தலைமை அங்கே தான் நிகழ்ந்திருக்கிறது. இது வந்து நாங்கள் செக்யூரிட்டி டேட்டா ப்ரீச்லாம் கிடையாது, ஒரு டிஜிட்டல் ஏர் ஸ்ட்ரைக் மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த டிஜிட்டல் ஏர் ஸ்ட்ரைக்குனா இந்த தாக்குதலை பெரிய அளவுக்கு நிகழ்த்தியிருக்கிறோம், பெரிய சக்ஸஸ்ன்னு இருக்காங்க. ஆனால் இவங்க நஹி ஹே குழந்தைங்க ஹே அட்டாக்கு ஹே இதுக்கு பதிலடி ஹே அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? உக்ரைன் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் உக்ரைனுக்கு வந்து இன்றைக்கி ஜாக்பாட், மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட். இந்த ஜாக்பாட் தான் ரஷ்யாவுக்கு ஒரு கோபத்தை கிளப்பியிருக்கிறது. அப்படியே கண்கள் சிவந்து கண்கள் உரட்டிய கோபம் மாதிரி இருக்கும். என்ன காரணம் தெரியுங்களா? பொதுவாக இரண்டு நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறாரு. ஒன்று ஸ்வீடன் வந்து ஜெலன்ஸ்கியை பார்க்குறாங்க. இந்த சந்திப்பு முடிஞ்ச உடனே இங்கிருந்து கிளம்பி நார்வே போகிறாரு. ஃபஸ்ட்டு ஸ்வீடன் என்ன உத்தரவாதம் கொடுக்குறாங்கன்னா, ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ஃபைட்டர் ஜெட்டு, அதாவது தேர்ட்டி நைன் ஜிரிப்பன் ஃபைட்டர் ஜெட்டை வந்து அக்ரிமெண்ட் கொடுக்குறாங்க. நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ஃபைட்டர் ஜெட்டு புதுசாக வேர்ல்டுலே வந்து ரொம்ப ஒரு சோஃபாஸ்டிகேட்டடான அதிநவீனமான ஒரு போர் விமானம் அப்படின்னா அது ஸ்வீடன் இரு ஸ்வீடன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஜிரிப்பன் ஃபைட்டர் ஜெட்டு தான். ஆல்மோஸ்ட் நாங்கள் எல்லாத்துக்கும் ஈக்குவல் இணையாக கொடுப்போம். எஃப் தேர்ட்டி ஃபைவ் விட நாங்கள் தான் வந்து களத்தில் வச்சு செய்கிறோம். அந்த போர் விமானமே நூறுலேருந்து நூற்றம்பது கொடுக்குறேன்றாங்க. வேறு என்ன சார், வேறு என்ன சார் வேணும்? கனவு நனவாயிடுச்சா? முடிச்சிடலாமா நூற்றம்பது போர் விமானத்தை வச்சு? ஆனால் it will take time, பத்து வருஷம் ஆகும். பத்து வருஷத்தில் நாங்களும் உக்ரைனும் கலந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதா, இல்லை உக்ரைன் வந்து எங்ககிட்ட வாங்குறாங்களா, இல்லை நாங்கள் டெக்னாலஜி ஷேர் பண்ணுறதா, எல்லாமே வந்து நாங்கள் இதுக்கப்புறம் தான் பேச போகிறோம். ஆனால் கண்டிப்பாக நாங்கள் கொடுக்க போகிறோம், எந்த மாற்று கருத்துமே கிடையாது. World most advantage sir advanced Gripen G E fighter ஜெட்டை வந்து கொடுக்க போகிறோம். இனி உக்ரைனுடைய களத்தை எல்லாமே நாங்கள் மென்மேலும் வந்து வளர்த்த போகிறோன்றாங்க. இந்த மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து சாதாரண அனௌன்ஸ்மெண்ட்லாம் கிடையாது. அங்கே ரஷ்யா தரப்பில் சரி ரைட்டு, எத்தனை நாள் பழைய போர் விமானங்கள் பொத்தல் பொடுசல் ஏதோ பேரிச்சம்பழத்தை கொடுக்கறதுக்கு பதில் இந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் முதல் முறையாக நூற்றி ஐம்பது போர் விமானங்கள் கொடுக்கிறார்கள் என்றால் சாதாரண விஷயமா? மேபி அதனால தான் அங்கே அணு ஆயுதத்தை தொடச்சி வச்சுருப்பாங்களோ. எனக்கு ரொம்ப நாள் கொஞ்சம் கனவாக இருக்குது. ஏதாவது ஒன்று போடுங்கப்பா, எம்டி பிளேஸில் ரெண்டு போட்டு விடுங்க, ஏதாவது ஒன்று நடக்குதான்னு பார்க்கலாம். ஒன்று அணு ஆயுதத்தை ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். இந்த பக்கம் பாகிஸ்தான்காரங்க தான் அணுக்கு அக்குள் அணுகுண்டு வச்சுன்னு தான் போடுறேன் அதை போடுறேன்னு சொல்லிட்டு இன்னமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வாயில் வடை சுட்டு அந்த வடையும் சாப்பிட்டாச்சு, ஏப்பம் விட்டாச்சு, ஒன்றும் விழுந்த பாடு இல்லை. நீங்களும் அந்த அணுகுண்டை தொடச்சி தொடச்சி பார்க்குறீங்க, ஒன்றும் போட்ட மாதிரி தெரியல. அப்படி இல்லையா இன்னொரு மிசைல்ஸ் வேறு நீங்கள் புதுசாக வேறு கொஞ்சம் ரெடியாக வச்சுருக்கீங்க. அது வேறு அடித்தா அந்த ஏரியா பகுதியை நாலாயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்குமே வந்து பயங்கரமாக பற்று எரியுன்னு வேறு சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று காட்டினா தான் இந்த பக்கம் அமைதி ஏற்படும். இல்லை என்றால் இது காலத்துக்கும் இது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் நார்வே கூட என்ன சொன்னாங்கன்னா, ஆல்மோஸ்ட் நாங்கள் இன்ன வரைக்கும் நாங்கள் ஃப்ரீயாகவே நூற்றி ஐம்பது மில்லியனுக்கான Gas and oil and oil எல்லாமே வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம், அது எல்லாமே உக்ரைனுடைய வளர்ச்சிக்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மனுஷன் அங்கே போயிட்டு பத்திரிகையாளர்களுக்கு முன்பு இந்த உலகத்துக்கு ஒரு சீக்ரெட் அனௌன்ஸ் பண்ணுறார். நார்மலாகவே இது அவ்வளோ சீக்கிரம் அந்த சீக்ரெட்டை அவிர்க்க மாட்டாங்க. ஆனால் இவர் பத்திரிகையாளர்ன்றதுனால அந்த சீக்ரெட்டை வந்து மர்மம் முடித்து அவுத்துட்டார். இப்போ ரஷ்யா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த கோட்பாடில் சில நாடுகள் அவங்களுக்கு சாதகமாக பிரிச்சிட்டாங்க. ஆனால் அதை விட பிரிந்த நாடுகளை விட ஐரோப்பா நாடுகள் மிக ஒற்றுமையாக மிக பலமாக இருக்கிறது. இந்த பலம்தான் ரஷ்யாவின் பலவீனம். கூடிய விரைவில் நாம் அவங்க தோல்வியை ஏற்படுத்த போகிறோம். அவங்க நினைக்கிறாங்க தாக்கல் நடத்தி தான் அமைதியை ஏற்படுத்த முடியும், மிரட்டலால் அமைதி ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறாங்க. அதை விட வலிமையான தாக்குதலால் நாங்கள் அமைதி ஏற்படுத்தி விடுவோம்னு இவர் தரப்பில் வந்து சொல்லியிருக்கிறார். இது எல்லாமே ரொம்ப கடுமையான வார்த்தைகள்னால உங்களுக்கு அந்த கடுமையாக நானும் பேச வேண்டியது இருக்கிறது. நான் நினச்சிக்கிட்டேன் இப்போ அப்போ அந்த பக்கம் ரஷ்யா தான் அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் பிரிக்குது, வேறு யாருமே இல்லை. வரிக்குதிரை வரிசாமிலாம் அப்படியே ஐரோப்பா பார்த்தா அட்டடியே வாங்க நண்பர்களே அப்படின்னு கட்டி பிடிச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறார். இப்போ நான் நாலஞ்சு எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன். இது ஜெலன்ஸ்கிக்கான பதிலாக இருக்கட்டும், இல்லை ரஷ்யாவை தான் நிஜமாகவே இந்த இரண்டு நாடுகள் பிரிக்கிறாங்களான்னு பார்த்துடலாம். சம்பவம் நம்பர் ஒன்று, இப்போ நவம்பர் ஒன்றாந்தேதி ஹெவி ட்ரக் எல்லாமே வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிக்கிறாங்க. அந்த வரி விதிக்க எல்லா நாடாக இருந்தால், எல்லா ஐரோப்பா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி எனக்கு எல்லாம் ஒன்று தான்ட்டார். அப்போ இதிலே ஐரோப்பாவை யார் பிரிக்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம், அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் பிரிக்கிறது யாருன்னு பார்த்துக்கலாம். எப்போ எனக்கு எல்லோரும் ஒன்று தான்மான்ட்டார். அப்புறம் கெஞ்சி கூத்தாடி வேறு வழியே இல்லாமல் ஜப்பானும் ஐரோப்பாவும் ஃபைனலாக ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வந்திருக்கிறாங்க. அதாவது அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃபில் பதினஞ்சு பர்சன்ட் இதில் மட்டும் அந்த ஹெவி ட்ரக்குக்கு மட்டும் ஒன்று. இரண்டாவது சம்பவம், லிதுவேனியா என்ன பண்ணுறாங்க, தனது டிஃபென்ஸுக்கான பட்ஜெட் இருக்குல்ல, டிஃபென்ஸுக்கான பட்ஜெட் வந்து தனது ஜிடிபி எதிர்பார்த்த விட அதிகமாக ஒதுக்குறாங்க. அப்போ பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு, ஏம்மா அப்படிலாம் பண்ணுற, இதுமா முடியுமாம்மா, இதெல்லாம் கொஞ்சம் வாய்ப்புகள் இல்லையம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் இந்த அம்மா வந்து இல்லை இல்லை நான் முடிச்சே தருவேன்னு சொன்னோடனே நிறைய ஹெவி கிளாஸஸ் ஆகிப்போச்சு, பொருளாதார சூழ்நிலையில் பெரிய பிணக்கம் ஏற்படுன்னு ஆளுகின்ற அங்கே பிரைம் மினிஸ்டருக்கு இவங்களுக்கும் ஒரு சில வார்த்தை மோதல், பெரிய கிளாஸஸ், அப்படியே குடுமி பிடி வராத சண்டையாக இவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பட்ஜெட் வந்து டிஃபிசிட் பட்ஜெட்டாக சம்பிள் சப்மிட் பண்ணுறதுனால வெளியேறாங்க. அப்போ இது ரஷ்யா தான் காரணம்னு நினைக்கிறார் அவர். மூன்றாவது சம்பவம், அமெரிக்காவும் கத்தாரும் முழுக்க முழுக்க ஐரோப்பாவை கடுமையாக மிரட்டி இருக்கிறாங்க. நேற்று தான் ஐரோப்பாவும் சாரி அமெரிக்காவும் கத்தாரும் என்ன சொன்னாங்கன்னா, கத்தாரை கூட விட்டுருங்க, அமெரிக்கா என்ன சொன்னாங்க, நீங்கள் முழுமையாக எங்ககிட்ட கேஸ் வாங்கன்றாங்க. ஐரோப்பா என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்குள்ளார நாங்கள் ரஷ்யாவை ஃபுல்லாக புறக்கணிச்சுட்டு இந்த பக்கம் நாங்கள் வர போகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அமெரிக்காவும் கத்தார் என்ன தெரியுமா கேட்குறாங்க, நீங்கள் ஒரு சட்டத்தை ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க, அதாவது இயூடிஆர்னு சொல்லுவாங்க, இல்லை சிஎஸ்டிடிடின்னு சொல்லுவாங்க. இந்த சிஎஸ் ட்ரிபிள் டி இந்த மூணு என்னென்னா, பெரு நிறுவனங்கள் வந்து நிறைய இயற்கை வளங்களை அழித்து தனது செல்வாக்கை வளர்த்து விரும்புகிறாங்க. இல்லை அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து எங்களுக்கு சேல் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நினைக்கிற கம்பெனிகள்கிட்ட இனிமேட்டு நாங்கள் வாங்க மாட்டோம். இப்போ நாங்கள் லைக் அண்ட் கேஸ் வாங்குகிறோம், இல்லை மற்ற ப்ராடக்ட் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் எல்லாமே ஜென்யூனிட்டியாக இயற்கையை அழிக்காமல் உண்மையான ரிசோர்ஸில் இருந்தால் மட்டும்தான் ஐரோப்பா நாங்கள் ஏற்றுக்குவோம், இல்லைன்னா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோன்ட்டாங்க. இப்போ இந்த மந்தோடு முடியுது, அடுத்த மாதம் வந்து இந்த இது வந்து கேன்சல் பண்ணுறாங்க. ஒன்று காரணம், இயற்கை வளங்களை அழிக்கக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருக்கும். இரண்டாவது, மனித உரிமை மீறல். நிறைய நாடுகள் வந்து மனிதர்களுக்கு வந்து ரொம்ப கடுமையான வேலை பளுவை கொடுத்து அந்த வேலை பளுவினால் வருகின்ற தாக்கம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம்ன்றாங்க. ஏற்கனவே இவங்களாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளுங்க. சீனா கூட அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் நாங்கள் சீனாவே வந்து ரிஜெக்ட் பண்ணுறோன்றாங்க. குறிப்பாக இந்த இதுக்கெல்லாம் என்னத்துக்கான கு முக்கிய குறிக்கோள் அப்படின்னா மனித சங்கிலியும் மனித உரிமை மீறல்களையும் வந்து அவங்க மதிக்கிறாங்க, அதை வந்து மறுபடியும் தொடரணும்னு நினைக்கிறாங்க. இதனால் ஐரோப்பா நாடுகள் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது, விநியோ விநியோக சங்கிலியே வந்து பாதிக்கப்படுதுன்னு சொன்னால் கூட எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, நாங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குன்றாங்க. இப்போ அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா ஐரோப்பா நாடுகளே, எங்கள் இயற்கை வளங்களையும் மற்றதையும் அழிக்க முடியாமல் நாங்கள் எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்தால் நாங்கள் ஏன் இது மாதிரி நிலைமையில் இருக்கிறோன்னு கேட்குறாங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, எங்கள் மக்கள் வந்து சும்மா விறகுல அடை சமைச்சு சாப்பிட்டா கூட சரிதான், எங்களுக்கு இயற்கை வளங்களை அழிக்காமல் கொடுங்கன்றாங்க. அதனால் இந்த ஏடாகூடமான அறிவுறுத்தல் பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவும் கத்தார் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ அடுத்த முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து கொண்டு கொண்டு வராங்க. அதையும் மீறி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் விதிக்கிறாங்க ஐரோப்பா. இது கொஞ்சம் புதுமையான சட்டம் தான், ஆனால் ஒரு போல்டான முடிவு தான். ஏன்னா அவங்க ஃபுல்லாக இயற்கையை நோக்கி போகிறாங்க, விண்ட் எனர்ஜி நோக்கி போகிறாங்க, அப்புறம் வந்து வாட்டர் மூலிமா வந்து எனர்ஜி தயாரிக்கிறாங்க, இந்த மாதிரி நோக்கி போயிட்டுருக்காங்க. அவங்க எலக்ட்ரிக் ஃபுல்லாக வந்து மாறுறாங்க. அதனால் எங்களுக்கு இது மாதிரிலாம் தேவையில்லைங்க, இதுக்கப்புறம் நாங்கள் ஏங்க உங்கள்கிட்ட வரணுன்றாங்க. இப்போ அமெரிக்கா ஏற்கனவே என்னென்னமோ சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி பார்த்தாரு ட்ரம்ப் அவர்கள். இல்லை இல்லை, நீங்கள் என்ன தான் விண்ட் எனர்ஜி போனாலும் சரி, இல்லை சோலார் எனர்ஜி போனாலும் சரி, அது ரேட்டு தான் அதிகமாகுது, பெருசாக கெயின் இல்லைன்னு சொன்னால் கூட அமெரிக்கா கேட்குற மாதிரிலாம் இல்லை, அதெல்லாம் கிடையாது, நாங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டா எங்கள் பேச்சை நாங்களே கேட்க மாட்டோம், வரையா இல்லை வரி விதிக்கிட்டோமா அப்படின்றாரு. இப்போ இந்த இடத்துல பிளவு ஏற்படுத்தினது யார் அப்படின்றது எனக்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் விளக்கம் கொடுக்கணும். இன்னொரு விளக்கத்தை கூட நான் சொல்லிடுறேன் நான். குறிப்பாக நெதர்லாண்டு, நெதர்லாண்டில் வேறு பயங்கரமாக எலெக்ஷன் போயிட்டுருக்கு. நெதர்லாண்டோட எலெக்ஷனை பற்றி உங்களுக்கு நாளைக்கு கொஞ்சம் தெளிவாக பேசுகிறேன், அது கொஞ்சம் ஒரு ஒரு டீட்டெயிலான ப்ரீஃபாக கொடுக்கணும் நான், அதனால் கொஞ்சம் டீ நான் அப்புறம் பேசுகிறேன் நான். குறிப்பாக நெதர்லாண்டில் வந்து சீனானுடைய ஒரு கம்பெனி நெக்ஸ்பிரியான்னு சொல்லிட்டு ஒரு சிப் மேக்கிங் கம்பெனியை வந்து சீஸ் பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக முடக்கி தனது உடைமையாக்கிட்டாங்க. அதனால் இங்கே சீனா என்ன பண்ணிட்டாங்க, அதை சார்ந்த நிறுவனங்கள் மீதி எல்லாத்துக்கும் அவங்க சிப் ஏற்றுமதி நிறுத்திட்டாங்க. இப்போ ஜெர்மனியில் இன்றைக்கி காலையிலேருந்து வேல்ஸ் வேகனுடைய ப்ரொடக்ஷன் யூனிட்டை நிறுத்திட்டாங்க. வேல்ஸ் வேகனில் வந்து இரண்டு நிறுவனம், குறிப்பாக டைகன் அண்ட் கோல்ஃப், இந்த இரண்டு தயார் ப்ரொடக்ஷனை வந்து இந்த சீப்பரானால் நிறுத்திட்டாங்க. இன்னும் போக போக கடினமாகுன்றாங்க. நிறைய நிறுவனங்கள் க்ளோஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வருன்றாங்க. இது யார் காரணம்? உங்கள் ஐரோப்பாவுக்குள்ளார நிறைய நிறுவனங்கள் இழுத்து மூடுவதற்கான காரணம் யார்? எங்கள் சீனாவோ ரஷ்யாவோ காரணம்? பண்ணுறதெல்லாம் குசும்பு வேலை, ஏகப்பட்ட குசும்பு வேலை பண்ணி என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு கடைசியில் ஒரு வந்து மைக்கை பிடிச்சிட்டு பேசுவாராம், எங்கள் வந்து அமெரி சாரி ரஷ்யா வந்து இது மாதிரி பிரிக்க நினைக்கிறாங்க, நம்ம சும்மா இருக்கக்கூடாது, நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. நான் இன்னொரு இந்த இடத்துல பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறேன். ஜப்பான் இருக்காங்கல்ல, ஜப்பானுடைய புதிய பிரதமர் தே தேர்ந்தெடுத்துட்டாங்க. இருந்தாலும் அதற்கு முன்பு நேற்றைய கொள்கை ரீதியாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேறொரு நாடுகள் எங்ககிட்ட ப்ரெஷர் கொடுத்து நாங்கள் யாருக்கிட்ட ஆயில் வாங்கணும் வாங்கக்கூடாது, யாருக்கிட்ட கேஸ் வாங்கணும் வாங்கக்கூடாது நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது, அதை நாங்களாக பார்த்து முடிவு பண்ணுறது. அதனால் கொஞ்சம் நாங்கள் அமெரிக்க பேச்சையை வந்து கேட்க மாட்டோம்னு சொல்லலை, பட் அந்த முடிவு எங்ககிட்ட இருக்குது, அதனால் ரஷ்யா கிட்ட வாங்குங்க வாங்காதீங்கன்னு சொல்கிறதுக்கான எங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது யார் காரணம்? இதெல்லாம் முடிவு பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். ஃபைனலாக நான் ஒட்டுமொத்த ஐரோப்பா செய்தியும் முடிக்கணும் அப்படின்னா நான் இரண்டு விஷயத்தில் முடிக்கிறேன். நான் செர்பியாவில் நேற்று இன்னைக்கு இப்போ ஜஸ்ட் நோ ஒரு கன்மேன் துப்பாக்கியோட பார்லிமெண்ட் வளாகத்துக்குள்ளே நுழையிறாரு. நல்ல வேளை அங்கே பார்லிமெண்ட்டில் யாரும் இல்லை. திடீர்னு துப்பாக்கி சூடு நடத்துகிறாரு. சுதாரித்து கொண்ட காவல்துறை வந்து அவரை தனது கட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து காயமடைந்ததாக சொல்கிறாங்க. நீங்கள் ஏன்ப்பா திடீர்னு கன்னோட போனீங்க அப்படின்னா அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு தான், எல்லாரும் செர்பியா அதிபர் ஓசிக்கு எதிர்த்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, அது எனக்கு பிடிக்கல அப்படின்றார். பிடிக்காத ஆளந்து போராட்டக்காரங்களை போய் சுட வேண்டியது தானே, அங்கே போய் பார்லிமெண்ட் வளாகத்தில் என்ன வேலை? அது கன்னோடு உள்ளே நுழைந்திருக்கிறார் என்றால் பெரிய செக்யூரிட்டி பிரீச் தான். சமீப காலமாக ஹங்கேரி, ரொமானியா, செர்பியாவெல்லாம் ஏதோ ஒரு சம்திங் will happen அது மாதிரி வந்து போயிட்டுருக்கு. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, முதல் முறையாக ரஷ்யாவுடைய ஆயில் ரிஃபைனரி ஜார்ஜியாவுக்கு போயிட்டுருக்கு. இது ஐரோப்பா நாடுகளுக்கு மூக்கு வேர்த்து போய் ரொம்ப. ஜார்ஜியாவை தன் பக்கம் இழுப்பதற்காக பயங்கரமாக ட்ரை பண்ணாங்க. கோபா கிட்ஸ் அவர்கள் ரொம்ப கோபமாக இருக்கிறதுனால முடியல அவங்க கிட்ட. அதனால் முதல் முறையாக எங்கள் ரஷ்யா வந்து ஜார்ஜியா கிட்ட போகிறனால அடுத்தடுத்த தடைகள் என்ன வரப்போதோ தெரியல. வரிக்குதிரை வரிசாமி அவர்களுக்கு மூக்கு வேர்த்து போயிருக்கும். இப்போ இந்தியாவும் அமெரிக்காவும், நான் ஏன் அந்த வரிக்குதிரை வரிசாமின்றனால நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். நான் இந்தியாவும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை எட்டி இருக்குன்ற மாதிரி மறுபடியும் தகவல் வந்து கசிந்திருக்கிறது. அது உண்மையா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்க வேண்டிய தருணம். ஆனால் எனக்கு ஏனோ எனக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்தால் கூட எனக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது, குறிப்பாக ட்ரம்ப் அவர்களை நினச்சா. ஆனால் அதுக்கு மிக முக்கிய காரணமே இந்தியா வந்து சோயாபீன்ஸை வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இங்கே வந்து எத்தனால் தயாரிப்பதற்கு, ஏன்னா இங்கே எத்தனால் தயாரிப்பதற்கு வந்து இந்த மாதிரி மரபணு மாற்றப்பட்ட சோயாபீன்ஸ் எல்லாம் வந்து நிறைய தேவைப்படுது. எல்லாமே இந்தியா வந்து எத்தனாலுடைய குரோத் வந்து அதிகமாக தேவைன்றனால இங்கே இந்தியாவுடைய ப்ரொடக்ஷன் வந்து ஈடுகட்ட முடியல.
அதனால் விவசாய பொருட்களோட விலையேற்றம் அதிகமாக இருந்ததுன்னா சமாளிக்க முடியாது, அதனால் நாங்கள் சோயாபீன்ஸை வாங்கிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லையான்றாங்க. அவங்க வேறு ம ரொம்ப மனக்கவலையில் இருக்கிறாங்க. சீனா வந்து சோயாபீன்ஸ் வாங்கலை அப்படி தேக்கமாயிட்டு அங்கே ஃபார்மர்ஸ் ஃபுல்லாக ரொம்ப கவலையில் இருக்கிறாங்க. அதனால் அமெரிக்கா அது சரி இந்தியா ஆறுதல் அளித்ததுனால மேபி அவங்க கொண்டு வராங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவுமே எனக்கு நம்பிக்கை இல்லை. இதில் என்ன ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குன்னு நான் பார்த்து உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இது கூடுதல் தகவல் ஒன்று. கூடுதல் தகவல் இரண்டாவது தகவலாக சொல்லிடுறேன் நான். பங்களாதேஷில் குறிப்பாக பிஜிபின்னு சொல்லுவாங்க. பிஜிபி ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்னா பார்டர் கார்டு ப்ரொடக்ஷன் மாதிரி இருப்பாங்க. அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் மீது திடீர்னு ஒரு மாதிரி பற்றி எரிஞ்சிருக்கு. ஆனால் பங்களாதேஷ் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைப்பா நாங்கள் வழக்கமாக குப்பையை எரிச்சிட்டு இருந்தோம், நீங்கள் ஏன்ப்பா அதை ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கேன்னாங்க. அந்த வீடியோ பதிவு பார்த்தா குப்பை எரிச்ச மாதிரி தெரில. சமீப காலமாக பங்களாதேஷில் இது மாதிரி சின்ன சின்ன ட்ரோன் தாக்குதலால் கொஞ்சம் நிலை குலைந்திருக்காங்க. எக்ஸாம்பிள் அங்கே விமான நிலையம் தாக்கா ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான். ப்ளஸ் இந்த பிஜிபி வேறு. அப்போ இது இல்லாமல் இன்னும் ஒரு சில சம்பவங்கள் நிகழ்ந்துட்டுருக்கு. ஏதோ உள்ளே வந்து பெருசாக லோடு ஆகிட்டே இருக்குது. அது கொஞ்சம் நம்ம சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுவது சால சிறந்தது. மேபி உள்ள ரா வந்து இப்போ பயங்கர தீவிரமாக வேலை செஞ்சிட்ருக்காங்களா அப்படின்றது பங்களாதேஷ் தரப்பில் ரொம்ப கவலையாக பார்த்துட்ருக்காங்க. அடுத்தடுத்த இழப்புகள் நாங்கள் சந்திச்சிட்ருக்கிறோம், ரொம்ப தீவிர ஆலோசனை பண்ணிகிட்ருக்கோன்றாங்க. இந்த பக்கம் அணுகுண்டு பாய்ஸுக்கு வேறு இது ஒன்றும் லீக் ஆச்சுன்னா அவங்க ஓடி வந்து இப்போ பங்களாதேஷ், ஐயோ பங்களாதேஷ் நீங்கள் சும்மா இருக்கலாமா, ஏன் என்ன அமைதியாக இருக்கீங்கன்னு ஏதாவது ஒரு ஊசி பேத்தி விடுவாங்க. பார்க்கலாம் நம்ம. இப்போ ஆப்கானிஸ்தான் வந்து பாகிஸ்தானை எதிர்த்து அடித்ததுனால இவங்க என்ன பண்ணுவாங்க, பங்களாதேஷ் நம்மளுக்கு எதிராக யூஸ் பண்ணலான்னு அணுகுண்டு பாய்ஸ் ட்ரை பண்ணுவாங்க. பட் பங்களாதேஷ் அந்த அளவுக்கு வருவாங்களான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் உள்ளடி வேலை சித்து வேலைகள் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்? குறிப்பாக ஜேடி வேன்ஸ் அவர்கள் அமெரிக்காவுடைய துணை அதிபர் எங்கே போய் இறங்கியிருக்கிறார்? அங்கே இஸ்ரேலில் போய் இறங்கியிருக்கிறார். மிக சிறந்த வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு என்ன வந்து ஒரே ஒன்றுனா, உண்மையிலே யார் அந்த காஸ்டியூம் டிசைனர் அவங்கள நேரில் பார்த்தே ஆகணும். குறிப்பாக நெதன்யாகுவோட ஒய்ஃப் சாரா அவர்களுடைய காஸ்டியூம் டிசைனர். உங்களால் மட்டும்தான் எந்த மாதிரியான காஸ்டியூம் எல்லாம் போட முடியும். நாங்கள் வழக்கமாக அந்த பாட்டெல்லாம் வந்து இது மாதிரி டார்க்காக போடுவாங்க, மற்றபடி வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. நடிகர்கள்லாம் வந்து பாட்டுக்கு தான் மாதிரி டார்க்காக போடுவாங்க. ஆனால் மேடம் வந்து இவங்க போடுறது பார்த்தோன்னா அப்படியே சிவப்பு கலரு, அப்படியே பச்சை கலரு, கிளி பச்சையே வந்து தோத்துரும் அவங்ககிட்ட. அந்த மாதிரி இந்த காஸ்டியூம் டிசைனர் யாருன்னு தெரியல. இதை நான் சொல்லியே ஆகணும். இங்கேருந்து இவங்க அமெரிக்கா கிளம்பி போகும்போது பார்த்தோன்னா அந்த மாதிரி பச்சை கலர் நான் உலகத்திலே பார்க்கல. எப்படி இது மாதிரி போடுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த கலரெல்லாம் பார்க்கும்போது இதை நான் சொல்லியே ஆகணும் அப்படின்றதுல, அந்த காஸ்டியூம் டிசைனை பார்த்து எனக்கு சொல்லியே ஆகணுன்றதுல ரொம்ப ஒரு பெருத்த ஆவலாக இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவல். சரி, இப்போ நம்ம ஜேடி வேன்ஸ் அவர்கள் சொல்கிறதுக்கு முன்பு ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்றது ரொம்ப தெளிவாக இன்றைக்கி ரொம்ப கிளாரிட்டியாக சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட் ஃபேஸ் ஓகே ஆகிடுச்சு. இரண்டாவது ஃபேஸ் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கட்டிட கழிவுகளை அகற்றணும், ரீபில்ட் பண்ணணும், ஃபுல்லாக ஓகே ஆகணும் முடிஞ்ச வரைக்கும். அதுக்கப்புறம் பாலஸ்தீன் தனி நாடுக்கான கோரிக்கை, இதெல்லாம் முடிஞ்சதுன்னா நாங்கள் வந்து மறுகுடியமைப்பு செய்ய ம மறு ஆய்வு செய்கிறோம், ஆயத்தை கீழே போட்டுறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஒன்று, சரி ஓகே, இதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க என்ன நடக்கும்ன்றது. இரண்டாவது என்னென்னா, இன்ன வரைக்கும் பதிமூணு ஆஸ்ட்ரேஜியஸ் பாடி வந்து இன்ன வரைக்கும் கொடுக்கல, இன்க்ளூடிங் அமெரிக்காவுடைய இரண்டு பேர் கூட கொடுக்கலன்றாங்க. மூன்றாவது, ஜேடி வேன்ஸ் அவர்கள் இறங்கும்போது இஸ்ரேலுக்குள்ளார ஒரு இரண்டு ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. யார்? எமினி ஹவுதிகள் சைட்லேருந்து கிளைம் பண்ணுறாங்க. அதை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்றாங்க. அது என்ன காரணம் நான் சொல்லிடுறேன் நான். அது என்ன காரணம் வந்து ஒரு கிள ஒரு ட்விஸ்ட் வச்சுக்கலாம் இல்லையா? உடனே எல்லா விஷயத்தையும் உடனே உடனே சொல்லிவிட்டா உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்து டக்குன்னு உடச்ச மாதிரி ஆகிடும். இது பெரிய ஒரு ட்விஸ்ட்டு, பெரிய ஒரு அசாசினேஷன் சம்பவம் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அதற்கு பதிலாக நம்ம சொல்லலாம் நாம. சரி, ஜேடி வேன்ஸ் அவர்கள் சொன்னதில் உங்களுக்கு ரொம்ப நிறைய நேரம் பேசினார். ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கணும்னா, ஃபஸ்ட்டு திங்க்கு, ஹமாஸ் கண்ட்ரோல்டு இருக்கிற வரைக்கும் நாங்கள் அங்கே எந்த கட்டடத்தையும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்டு கேன்சல்ன்ட்டாங்க. ஒன்று, ஹமாஸ் கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும். ஏன்னா நாங்கள் இருபது அம்ச கோரிக்கையில் அதுதான் இருக்குது. இரண்டாவது, காசாவுக்குள்ளார நாங்கள் அமைதி ஏற்படுத்துறதுக்கு தயாராகிறோம், அதை கெடுக்கிறது ஹமாஸ் தான். Hamas trying to destroy it. Hamas வந்து அங்கே உள்ள அமைதி ஏற்படுத்துறதை டெஸ்ட்ராய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ முடிவு பண்ண வேண்டியது எங்கள் கையில் இல்லை. பல வருடங்களாக, பல யுத்தங்களாக, லட்சக்கணக்கான வருடங்களாக அங்கே மக்கள் வந்து, இது நானாக சொல்கிறேன், அவர் வந்து ஆயிரக்கணக்கான வருடங்களாக சொன்னார். ஆயிரக்கணக்கான வருடங்களாக அமைதி ஏற்படலை. இருந்தாலும் நாங்கள் ஒரு முயற்சி ஏற்படுத்தி அமைதி ஏற்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில குரூப்பெல்லாம் வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அதனால் ஹமாஸுக்கான வேலை இங்கே இல்லை. முழுமையாக எராடிகேட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்படியே மீறி பண்ணலைன்னா நாங்கள் இங்கே இஸ்ரேலுக்கிட்ட முழு சுதந்திரம் கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டாங்க. இனி நடக்கின்ற நிகழ்வுகளை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். யூகே என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ கண்ணுங்களா அவசரப்படாதீங்க, நான் எங்கள் வீரர்களை கொஞ்சம் அனுப்புகிறேன், அமைதி ஏற்படுத்துவதற்கு காசாவுக்குள்ளே அனுப்புகிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி யூகே தரப்பில் சொல்கிறாங்க. இத்தாலியும் ஓடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நான் வந்து நிறைய ஒரு சில ஃபோர்ஸ், பாலஸ்தீனியன் ஃபோர்ஸஸுக்கோ மீதி எல்லாத்துக்கும் காசாவுக்குள்ளார ட்ரைனிங் கொடுக்குற வீரர்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து உள்ள அனுப்ப தயாராக இருக்கோம்னு ஜார்ஜியா மெலோனி அவர்கள் சொல்கிறாங்க. இது எப்படின்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி இரண்டு தீர்மானம் இஸ்ரேலுடைய பார்லிமெண்ட்டில் கொண்டு வராங்க. ஒன்று, அந்த ஈஸ்ட் ஜெருசலம் சொல்லுவாங்க. அந்த ஈஸ்ட் ஜெருசலம்னா வெஸ்ட் பேங்க் பகுதி பக்கத்தில் அதை அனெக்ஸ் பண்ணுவதற்கான தீர்மானம். இரண்டாவது, பாலஸ்தீனத்தை பெரும்பாலான பகுதி இஸ்ரேலுக்குள்ளே இணைப்பதற்கான தீர்மானம். இது எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்தாங்க. எதிர்க்கட்சிகள்னால் கூட இருக்கிற இரண்டு செவ்வாழைகள் இருக்காங்க பாரு, அந்த பென்கிவீரும் இன்னொரு சுமட்ரோச்சும் அவங்க கொண்டு வந்தது. பட் அதற்கு ஆளுங்கட்சியே வந்து ஓட்டெடுப்பு அடுப்பில் கொஞ்சம் வெயிட் பண்ணார். இல்லை இது சரியான சந்தர்ப்பம் இல்லைன்றாங்க. ஆனால் வெஸ்ட் பேங்க் பகுதி இணைப்பதற்கான முழு திட்டத்தில் இருக்காங்க, அதுக்கான ஒப்புதலும் வந்து அளிக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இரண்டு அசாசினேஷன் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் தரப்பில். ஒன்று, ஹெஸ்புல்லானுடைய மிக முக்கியமான ஆப்ரேட்டிவ் அகமது கர்பலா பைக்கில் போகும்போது தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அங்கே லெபனானுடைய எல்லை பகுதியில் சம்பவ இடத்துல வந்து இறந்திருப்பதாக சொல்கிறாங்க. அதை ஹெஸ்புல்லா தரப்பில் உறுதி செஞ்சுருக்காங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, ஏமன். ஏமனில் இப்போ தான் அவங்க பிரிகேடு ஜெனரல் இறந்து போயிட்டு அதுக்கு அடுத்த ஜெனரலாக வந்து ஹட்மான் ரசாக் அல் குவாம்சி அவர்களை நியமித்தாங்க. இந்த அஹ்மத் ரசாக் அவர்கள் பதவி ஏற்ற இரண்டாவது நாளில் தனது கான்வே மூலமாக அப்படியே வெளியே வராரு. ஜிகு ஜிகு ஜிகுன்னு வெளியே அப்படியே வண்டியில் சும்மா வராரு. புடைசூழ வந்துட்டுருக்கிறாரு. திடீர்னு மர்ம ஒரு ஒரு அட்டாக் நடக்குது. அதாவது பற்றி ஒரு புதைத்து வைக்கப்பட்ட குண்டுன்னு சொல்கிறாங்க, இல்லை ஒரு குரூப் அட்டாக் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. அப்படியே வெடித்து சிதறுது. முன்னாடி கிடு கிடுன்னு போகிறாங்கல்ல, அந்த இரண்டு பேர் வந்து வெடித்து சிதறி அந்த பக்கம் இறந்து போகிறாங்க. பட் இவரோட வெஹிக்கிள் வந்து முன்களத்தில் மட்டும் லைட்டாக அப்படி அப்படி ஷேக்காக இப்படி உக்காந்து செஸ்ட் மிஸ்ஸில், ஐ மீன் ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிருக்கிறார். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உள்ள ஒரே ஒரு ஒரு மூணு செகண்ட் நாலு செகண்ட் தானா எல்லாம் அந்த வெஹிக்கிளே வெடித்து சிதறி இருக்குமா. அதனால் மயிர் இலையில் உயிர் தப்பியிருக்கிறார், நூல் இலையில் உயிர் தப்பியிருக்கிறார். இந்த கோபம் தான், இந்த கோபத்தில் தான் இங்கேருந்து ட்ரோனை வந்து இஸ்ரேல் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஏன்னா அவர் பதவி ஏற்று ரெண்டு நாள் கூட ஆகலை, ரெண்டே ரெண்டு நாள் கூட ஆகலை. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ அப்படியா, என்னங்க சொல்கிறீங்க, ஐயோ எனக்கு தெரியாதுங்கன்றாங்க. ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறாங்க. பாருங்கள், உங்கள் உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனையாக இருக்க போதுமான தான் அவங்க ரியாக்ஷன் இருக்க போகுது. ஆனால் இவங்க வந்து அசாசினேஷன் பண்ண ட்ரை பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் கேள்விப்பட்ட தகவல்னா இது மாதிரி இனி எமினி அவதிகளுக்குள்ளார அது நடந்துட்டு தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது சம்பவம் நம்பர் இரண்டு. சம்பவம் நம்பர் மூன்று, இந்த கேட்டை ஹெஸ்புல்லான்னு சொல்லிட்டு ஈராக்குக்குள்ளே ஒரு ஃப்ராக்ஷன் குரூப்ஸ் இருக்குது. அந்த ஃப்ராக்ஷன் குரூப்புக்கு வந்து அமெரிக்கா கடைசி வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஈராக் அரசாங்கமே நீங்கள் அவங்கள வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரீங்களா, இல்லை நாங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரட்டுமா என்னென்னு கொஞ்சம் பார்த்து முடிவு பண்ணி சொல்லுங்கள், இல்லை நாங்கள் முடிச்சிடுவோம் கதைன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஈரான் தனிப்பட்ட முறையில் ஏற்கனவே தனது சேட்டலைட் சர்வீஸ் வந்து அனுப்புனாங்க. அரபு நாடுகள்லேயே மொதல் நாடு அவங்க தான் சேட்டலைட் அனுப்புனதில். இப்போ ஒம்பது நாடுகள் வந்து கொஞ்சம் வரீங்களா, நான் உங்கள் சேட்டலைட் நாங்களும் கூட அனுப்ப தயாராக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். அது இணைஞ்சு அனுப்புனாங்கன்னா அது ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு கிரெடிட்டுமே கூட. இலங்கையில் மிகப்பெரிய ஒரு சம்பவம், குறிப்பாக வெலிங்காமா நகர்மன்ற தலைவர் அலுவலகத்திலே வந்து சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இத்தனைக்கு ஆளுங்கட்சியை சார்ந்த நபர் தான் சொல்கிறாங்க. கடுமையாக போராடி இத்தனை பதவி வாங்கின ஒரு நபரை வந்து சுட்டு கொண்டிருக்கிறது அரசியல் பரபரப்பில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது இலங்கையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடந்தது திடீரென்று நாளை பார்க்கலாம். அதுக்கு முழுமையான டீட்டெயில் கிடைக்குதான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், போதும், டைம் ஆயிடுச்சு, நம்ம நாளைக்கு பேசிக்கலாம். ம் ஆனால் எனக்கு சொல்லணும்னு ஆர்வமாக இருந்தால் கூட கா காலத்தின் கட்டாயம் முடிய முடியுங்கிறது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.